யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகின்றது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆமென். அருமையான தேவஜனம், இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளாய் இருக்கின்றது. நீங்களும் நானும் வழிபடுகின்ற, ஆராதிக்கின்ற, நம்புகின்ற தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உறுதிமொழிகளாய் இருக்கின்றது. ஆமென். நீங்கள் இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு உபத்திரவத்துக்கூடாக நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். குடும்பத்திலே பிரச்சனைகளோடு, நம்பினவர்கள் உங்களை கைவிட்டு, உபத்திரவப்பட்டு, துன்பப்படுத்தப்பட்டு, காரணமில்லாமல் குற்றம் சாட்டப்பட்டு, சரீரத்திலே வியாதிகளோடு, நம்பிக்கை இல்லாமல் எல்லாவற்றையும் இழந்து ஒரு கடுமையான உபத்திரவத்துக்கூட நீங்கள் இன்றைக்கு போய் கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற துன்பங்கள் மற்ற யாருக்குமே புரியாமல் நீங்கள் ஒரு தனிமையிலே கைவிடப்பட்ட ஒரு நிலைமையிலே கடும் உபத்திரவத்துக்கூடாக நீங்கள் போய்கொண்டிருக்கலாம். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியானவர் உங்களை திடப்படுத்துவார். ஏனென்று சொன்னால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்திருக்கிறார். உங்களாலும் இந்த உபத்திரவத்தையும் ஜெயிக்க முடியும், இந்த உலகத்தையும் ஜெயித்து மனமகிழ்ச்சியாய் சமாதானமாய் வாழ முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.